இங்க எங்கேயோ வேற அட்ரஸ் வச்சிருக்குன்னு சொன்னாங்களே, ஒன்னையும் காணுமே. ஏய் ஏய், வேற அட்ரஸ் எங்க வச்சிருக்காங்க? ஆ? எங்க வச்சிருக்காங்க? ஏய் ஏய், எங்க வச்சிருக்காங்க? ஆ? எங்க வச்சிருக்க? ஆ? பால் சாப்பிட்றியா? ஆ? சாப்பிட்றியா? ஆ? சாப்பிட்றியா? ஆ? சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? சாப்பிடு சாப்பிடு. சொன்னா கேட்கணும். சாப்பிடுன்னா சாப்பிடணும். சொன்ன சாப்பிடுன்னா சாப்பிடணும். சொன்னா சாப்பிடு சாப்பிடு. ஏய் ஏய், சாப்பிடு. சாப்பிட்டியா? ஆ? சாப்பிட்டியா? எங்க உள்ளே கொடுத்துட்டாங்களா? ஆ? பாலாவும் சாப்பிடல, பழமாவும் சாப்பிடு. சாப்பிடு. ம், சாப்பிடு. நீ ஒன்று சாப்பிடு, நான் ஒன்று சாப்பிடுவேன், இல்லைன்னா ரெண்டும் சாப்பிடு. ஏதாவது செய், சாப்பிடு. சொன்னாங்க சாப்பிடு. ஏய் சாப்பிடுன்னு சாப்பிடு. தொடக்கூடாதா? ஆ? தொடக்கூடாதா? ஏய் தொடக்கூடாதா? தொடக்கூடாதா? ஆ? சாப்பிடு. சொன்னா கேளு, சாப்பிடு சாப்பிடு. துரை சொன்னா கேட்கணும். சாப்பிடுன்னா சாப்பிடணும். சாப்பிடு. சாப்பிட மாட்டேன். ஏய் சாப்பிடு. சாப்பிட மாட்டேன். ஆ? சாப்பிட மாட்டேன். சொன்னா கேள். சாப்பிடணும் சாப்பிடணும். சொன்னா கேட்கணும். சாப்பிடணும் சாப்பிடு. சாப்பிடு. கையை உதறி தள்ளுகிறாள். Village girl.
நேற்று ராத்திரி
It is my private matter. அதெல்லாம் கேட்கக்கூடாது, ரொம்ப தப்பு. ராத்திரி எங்க போறேன் எங்க வரேன்னு ராத்திரி சமாச்சாரம் இது வரைக்கும் ஒரு பயலும் கேட்டதில்லை. நீ தான் கேட்டிருக்க ஃபர்ஸ்ட் டைம். மிஸ் அத்தலை,
மாமனாராச்சு என்ன
எந்த நாரா இருந்தாலும் என்கிட்ட கேட்கக்கூடாது. உன் பொண்ணு உலக அழகி போட்டு எங்கேயே இருப்பேன்ல, எங்கேயும் விலையாவல கொண்டாந்து தள்ளுறது, அப்புறம் சத்தம் போடுறது.
போதும், நிறுத்து தம்பி, நிதானமா பேசு. எங்க விலையாகல விலை விலை அது நானா ரவுடித்தனம் பண்றேன்?
என்ன மேன் ரவுடித்தனம் பண்ற? தண்ணி கிண்ணி அடிச்சிருக்கேன், பேசாத.
நானா கையிட்டு பேசுறேன்.
எஜுகேஷன் இல்ல.
இல்ல நான் எச்சக்கலையா?
அழைச்சு போவோம் பெண்ண வெளியே.
இப்பதானே கல்யாணம் ஆச்சு.
இப்பவே டைவர்ஸ் பண்ற, அழைச்சு போவலையே, ரத்து பண்ற போவலையே.
என்ன பண்ற? என்ன
மரியாதை தெரியாள்.
எனக்கு மரியாதை தெரியல.
என்ன தெரியும் உனக்கு மரியாதை? மரியாதைனா உனக்கு என்ன மேன் தெரியும்? மாமனார்னா கல்யாணம் ஆச்சு ரெண்டு நாள் இருக்கணும் போயிடணும், அது மரியாதை.
அப்பா, வேண்டாம்ப்பா.
போதும்மா போதும். மரியாதை என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். நான் பேசுறது அவனுக்கு புரியல, அவன் பேசுறது எனக்கு புரியல. இங்கிலீஷ் இவன் கிட்ட மாட்டிக்கிட்டு தவியா தவிக்குது. நான் வரேன்மா.
அப்பா எங்கப்பா போறீங்க?
என்னடே என்ன உன் அப்பா அனாதியா போறான், அவன் பின்னால போறிய?
வேண்டாமா, என்னை பத்தி கவலைப்படாது.
போ,
நான் எங்கேயாவது போய் சன்னியாச. தம்பி நான் வர்றேன்.
வராதே போ. பெரிய பொண்ணை பெத்துட்டேன்னு கலாட்டா பண்ணி பாக்குறேன்.
நான் பெத்த புண்டாச்சே.
ஏன் பெத்த? ஏன் மேன் பெத்த?
ஏன் பெத்த? ஆமா, எல்லாம் உங்க போலவங்களுக்கு கொடுக்கதான் பெத்த. வேதரத்னம் வேணும்னா வேணும். ஏன் மேன் பெத்த? வரேம்மா.
என்ன என்னடி ஓப்பன் சிவா சார்? சிவா
தங்கச்சி, அவனெல்லாம் அனுப்பிட்டேன் தங்கச்சி.
அது சரி, துரைக்கு சூப் போட்டியா?
சூப்பர். நான் என்ன பண்றது, மார்க்கெட்டெல்லாம் போய் காலுக்கு அலைஞ்சு பார்த்தேன், காலு கிடைக்கல. எப்படி சூப் போடுறது? மாமா கூட மூளை வேணும்னு சொன்னாரு, அதுவும் தான் கிடைக்கல. நான் என்ன பண்றது சொல்லு?
இவ்வளவு பெரிய மார்க்கெட்ல உனக்கு மாத்திரமா கிடைக்கல?
கிடைக்கலையே. ஏன் தங்கச்சி, ரொம்ப அவசியமா தேவையோ?
பின்ன இல்லையா?
அப்படின்னா நம்ம துரை நாய் சீக்கா தானே இருக்குது, அது காலை வெட்டி வேணா சூப் போட்டுருவோமா?
ஏய், நாய்கால வெட்டியா சூப் போட சொல்ற?
இல்ல, சூடா குடிச்சா ஒண்ணும் தெரியாதே அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
போடா, நல்லா தேடி பார்த்து வாங்கிட்டு வா. நாய்கால வெட்டி சூப் போடுறதாம் இல்ல? வர வர உனக்கு வாய் கொழுப்பு அதிகமா போயிடுச்சு. கழுத.
கழுது, நான் தூக்கி வளர்த்த குட்டி கழுது, இது என்னையே கழுதைன்னு சொல்லுது. காலு கொஞ்சம் நீண்டு போச்சு இல்ல, அதனாலதான் அப்படி பேசுது.
சந்திரா, அப்பா போயிட்டாரேன்னு அழுதுகிட்டு இருக்கிறியா? அட நீ ஒண்ணு, அவர் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருந்தாரு கும்பமேளாவுக்கு போகணும்னு. அதுக்கு சமயம் வாச்சுது, நேரா போயிட்டார் போல இருக்கு. இதுக்காக வருத்தப்படலாமா? வாமா.
மோகன், மோகன்,
யார்? ஆ, பாலுவா?
என்ன வேலை அதிகமோ?
கலைஞன் கத்திரிக்கோலுடன் காட்சி அளிக்கிறான் என்று பார்க்கிறாயா? அழகு ஆராய்ச்சியின் உச்சியிலே இருந்து வருகிறேனடா நான்.
வர வர உன் போக்கு மோசமாகிவிட்டது மோகன். உன் மாமனார் என்னிடம் எவ்வளவு வருத்தப்பட்டார் தெரியுமா?
மாமனார், அந்த மரியாதை தெரியாதவர் சொன்னதை கேட்டுக்கொண்டு இங்கே வம்புக்கு வந்து விட்டாய் மடையா.
மரியாதை? கௌரவமான குடும்பத்தில் பிறந்த நீ மணமான பிறகும் ஒரு வேசையின் வீட்டை சுற்றிக் கொண்டே திரிகிறாயே, அதுதான் மரியாதையோ? மோகன், உன் அறிவும் படிப்பும் இப்படி அலங்கோலமாவது நினைத்தால்
ஆத்திரம் உண்டாகிறது இல்லையா?
என் கலைச்சேவை தெரிந்து கொள்ள உன் படிப்பு மட்டும் போதாது தம்பி, நல்ல அனுபவம் வேண்டும்.
கலைச்சேவை விலைமாதருக்கு பெயர் தேவதாசி, உனது வெறியாட்டங்களுக்கு நீ கொடுக்கும் பட்டம் கலைச்சேவை. நன்றாயிருக்கிறதப்பா உன் பேச்சு. பல்கலைக்கழகங்களிலே பண்டிதர்கள் வாக்கிலே பயில வேண்டிய கலையை நீ விலைமாதர் வீடுகளிலே கற்றுவிட்டோம் என்று நினைக்கிறாய்.
முட்டாளே, கலையை கற்றுக் கொடுத்தது யார் தெரியுமா? நீ விலை மாதர் என்று வெறுக்கிறாயே, அந்த விலையெல்லாம் மாணிக்கங்கள், சுழலும் நயன சுந்தரிகள், தொட்டாரை துவழ வைக்கும் துடியிடைகளடா. நீ அனுபவத்தில் குழந்தை, ஆராய்ச்சி இல்லாத முட்டாள். கலையின் வடிவம் அச்சுக்கு அடிமைப்பட்ட புத்தகத்திலே அகப்படாது தம்பி, அகப்படாது.
உனது விஷப்பரீட்சை எனக்கு தேவையில்லை. கலை கைப்பிடி இல்லாத ஒரு கத்தி, கொஞ்சம் தவறினாலும் உடையவனையே ஒழித்துவிடும்.
<laughs> யாரோ ஒரு சுயநலக்காரன் சொல்லி வைத்த வார்த்தையை நம்பிவிட்டாய் பாலு. கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது. ரன்னிய நாட்டு ஆடல் அரங்கங்களிலே கலையின் பிம்பங்களோடு நான் ஆடும் பொழுது ஆத்திரப்பட்டாயே, பாரத பண்பு பாழாய்விடும் என்று பயப்பட்டாயே. என்னோடு வந்து பார், நமது முன்னோர்கள் கொஞ்சம் குமரிகளுடன் எப்படி குலாவினார்கள் என்பதை அழியா வர்ணத்தில் அஜந்தாவிலே தீட்டியிருக்கிறார்கள். அதை வந்து பார். எழில் நிறை மங்கையர்களின் இன்ப நிலை ஓவியங்களை எல்லோராவிலே போய்ப்பார். அழகு பதுமைகளின் அந்தரங்க லீலைகளை அப்படி அப்படியே சிற்பமாக்கி ஆலயமெங்கும் நிறுத்தி இருக்கும் நமது முன்னோர்கள் என்ன முட்டாள்களா? அந்த கலா மேதைகளின் சந்ததியிலே வந்தவனடா நான். அவர்கள் விட்டு போன ஆராய்ச்சியை தானே இப்பொழுது காந்தாவின் மூலம் செய்து வருகிறேன்.
நீ கலையை காமச்சற்றிலே தேடுகிறாய், முடிவு அழிவுதான். உன் ஆராய்ச்சியை மடமைக்கு பலியான மக்களின் அறிவை திருத்த, கடமையை செய்தும் பலன் காண முடியாமல் தவிக்கும் ஏழைகளின் நிலையை உயர்த்த பயன்படுத்தி இருப்பாயானால் உலகம் உன்னை போற்றும். நீ மறைந்தாலும் உன் புகழ் வாழும். ஆனால் இன்று நீ செய்யும் வேலையால் படித்தவர்களுக்கே என்றும் நீங்காத அவமானத்தை உண்டாக்கி வருகிறாய்.
<laughs> யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று நான் நடத்தும் பரந்த ஆராய்ச்சி உனக்கு கேவலமாகப்படுகிறதா?
வேலையில்லாத இந்த நாட்டு மக்கள் வீதியிலே அலையும் போது, தான் பெற்ற சிசுக்களை தாய்மார்கள் ஒருவேளை சோற்றுக்கு விலை கூறும் போது, பணத்திமிரலால் குடித்துவிட்டு கூத்தாடும் கூறுகட்டவர்களின் செய்கைக்கு கலைப்போர்வை போத்துகிறாயே மோகன், இது நியாயமா? இன்று நாட்டுக்கு எது தேவை? கோவை சீமான், கொங்கு தமிழ் விஞ்ஞானி உடுத்த பஞ்சையும் உயிர் வாழ சோளத்தையும் ஒன்றுக்கு நூறாக விளையவிட்டிருக்கிறாரே, அது ஆராய்ச்சியா அல்லது நீ செய்வது ஆராய்ச்சியா?
சோறும் துணியும் கிடைத்து விட்டால் சோம்பேறிகளின் வேலை தீர்ந்துவிடும். ஆனால் கலைஞர்களுக்கு கலாராணிகளின் கண்பறிக்கும் களியாட்டம் அல்லவா என்றும் தேவை.
என்னடா, நான் அறிஞர்களை பற்றி சொல்லுகிறேன், நீ கேவலம் ஒரு தாசியின் வனப்பை பற்றி வர்ணிக்கிறாயே.
தாசியாம் தாசி, அவள் தாசி அல்லடா, என் மனதுக்கு உகந்த உல்லாசி, என் நாட்டு நல்லாசியால் வந்த மக்கள் போற்றும் மகராசியடா அவள், மகராசியடா அவள்.
அந்த அம்மையாரின் அற உபதேசம் மாலையிட்டவளை வேதனைப்படுத்தவும் மாமனாரை வெளியேற்றவும் சொல்கிறதோ?
பாலோ, அது என் குடும்ப விஷயம். நட்புக்கு எல்லை உண்டு. வேறு ஏதாவது இருந்தால் பேசு. நீ வந்த வேலை?
உன்னோடு கலைஞான காலட்சேபம் புரிய அல்ல.